சிவபெருமானின் தலையில் கங்கை மற்றும் சந்திரன் ஏன் இருக்கிறார்கள்? இது ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம். ஒரு மனிதனின் தலைமீது நீரோட்டம் பாயும் படி வைத்திருப்பீர்களா? அதுவும் ஒரு கடல் போல் வேகமா பாயும் நதியை? இல்லையெனில் ஒரு நிலவை தலைமீது வைத்திருப்பீர்களா? ஆனால் சிவபெருமான் அந்த இரண்டும் தன் ஜடையிலேயே வைத்திருக்கிறார். ஏன்? சிவபெருமான் அவன் ஒரு யோகி. அவன் ஒரு ஆனந்த சொரூபம். அவன் காலத்திற்கு அப்பாற்பட்டவர். அவனது உருவம் எல்லா அம்சங்களையும் கொண்டு விளங்குகிறது. அதில் இரண்டு விசித்திரமான அம்சங்கள். ஒன்று, ஜடையில் பாயும் கங்கை. இரண்டு, ஜடையில் ஜொலிக்கும் சந்திரன். இவையேன்? புராணங்களில் கூறப்படுவது என்னவென்றால், பகீரதர் உழைப்பின் மூலம் சுவர்க்கத்தில் இருந்த கங்கை பூமிக்கு வரவேண்டும் என வேண்டினார். தானால் அந்த வேகமான நதி பூமிக்கு நேராக வந்தால் பூமி அழிந்து போகும். அதனால்தான் அந்த வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் தன் ஜடையில் கங்கையை அடக்கி பூமிக்கு மெதுவாக வெளியே அனுப்பினார். நம் ஆசைகள், சிந்தனைகள், உணர்வுகள் எல்லாம் ஒரு பாயும் நதி போலவே. அதை நாம் தவறாக பயன்படுத்தினால் அது நம்மை அழித்துவிடும். அதை நமது ஜானம், அதாவது சிவனின் ஜடையைப் போல கட்டுப்படுத்தும் போதுதான் நம் வாழ்க்கை சீராகும். சந்திரனும் சிவபெருமான் ஜடையில் ஏன் இருக்கிறார்? சந்திரன் என்பது சுபம், சாந்தி, சீரான சிந்தனை, நேர்மறை ஆற்றல் ஆகியவற்றுக்கு அடையாளம். சந்திரன் வளர்கிறான், தேய்கிறான். அதுபோலவே வாழ்க்கையிலும் உயர்ச்சி தாழ்ச்சி இருக்கலாம். ஆனால் சிவன் ஜடையில் சந்திரன் இருப்பது என்னை கூறுகிறது? வாழ்க்கையில் ஏதாவது குறைவுகள் இருந்தாலும் உண்மையான ஞானம் மற்றும் ஆன்மீகம் அதை சமநிலைப்படுத்தும். சிவபெருமான் என்பது ஒரு இமயம் போல. அவன் ஜடையில் உள்ள கங்கை நம் கட்டுப்படுத்த முடியாத எண்ணங்களை ஆள்வதற்கான குறியீடு. அவன் ஜடையில் உள்ள சந்திரன் நம் மனநிலையை சமமாக வைத்திருப்பதற்கான தூய குறியீடு. நாம் எல்லாரும் நம் வாழ்க்கையின் சிவபெருமானாக வேண்டும். அதாவது நம் ஆசைகளை கட்டுப்படுத்தவும் நம் உணர்வுகளை சமமாக வைத்துக் கொள்ளவும் வேண்டும். அந்த ஜடையிலும் ஒரு மாபெரும் தத்துவம் இருக்கிறது. சிவபெருமான் தன்னை அழகாக்க அலங்கரிக்கவில்லை. அவனை அலங்கரித்ததுதான் இயற்கையும் ஞானமும். அதைப் புரிந்து கொள்வதே உண்மையான ஆன்மீகம்.